ஓம். முருகன் அமர்ந்த பெருமையோடு வண்ணமயில் ஆடுது. அந்த இறைவன் வாழும் தலங்கள் தேடி எண்ணரதம் ஓடுது. முருகன் அமர்ந்த பெருமையோடு வண்ணமயில் ஆடுது. அந்த இறைவன் வாழும் தலங்கள் தேடி எண்ணரதம் ஓடுது, எண்ணரதம் ஓடுது. கார்மேகம் குடைபிடிக்கும் பழனி மலையிலே, கார்மேகம் குடைபிடிக்கும் பழனி மலையிலே, கடல் அலைகள் தாலாட்டும் திருச்செந்தூரிலே, கடல் அலைகள் தாலாட்டும் திருச்செந்தூரிலே. மலர்கள் பூத்து விளக்கேற்றும் மருதமலையிலே, மலர்கள் பூத்து விளக்கேற்றும் மருதமலையிலே, மான் குயிலும் வேதம் ஓதும் சுவாமி மலையிலே, மான் குயிலும் வேதம் ஓதும் சுவாமி மலையிலே, சுவாமி மலையிலே. முருகன் அமர்ந்த பெருமையோடு வண்ணமயில் ஆடுது. அந்த இறைவன் வாழும் தலங்கள் தேடி எண்ணரதம் ஓடுது, எண்ணரதம் ஓடுது. வேலன் அவன் கொடியாகி பெருமை கொண்டது, சேவல் அவன் கொடியாகி பெருமை கொண்டது, குறிஞ்சி அவன் மலராகி புகழை கொண்டது, சேவல் அவன் கொடியாகி பெருமை கொண்டது, குறிஞ்சி அவன் மலராகி புகழை கொண்டது, புகழை கொண்டது. உள்ளம் அவன் நினைவாகி துயரை வென்றது, உள்ளம் அவன் நினைவாகி துயரை வென்றது. உலகம் அவன் அருளாலே அமைதி கண்டது, உலகம் அவன் அருளாலே அமைதி கண்டது. உள்ளம் அவன் நினைவாகி துயரை வென்றது, உலகம் அவன் அருளாலே அமைதி கண்டது, அமைதி கண்டது.
முருகன் அமர்ந்த பெருமையோடு வண்ணமயிலாடுது. அந்த இறைவன் வாழும் தலங்கள் தேடி எண்ண ரதம் ஓடுது. முருகன் அமர்ந்த பெருமையோடு வண்ணமயிலாடுது. அந்த இறைவன் வாழும் தலங்கள் தேடி எண்ண ரதம் ஓடுது, எண்ண ரதம் ஓடுது. முருகா எண்ண ரதம் ஓடுது. முருகன் அமர்ந்த பெருமையோடு வண்ணமயிலாடுது. அந்த இறைவன் வாழும் தலங்கள் தேடி எண்ண ரதம் ஓடுது, எண்ண ரதம் ஓடுது. முருகா.